மக்களே, உங்க ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
இருங்க இருங்க, நான் சொல்லும் போது முன்னாடி போகணும், சரியா?
புல்புல் பறவையில சாவர்கர் வரார், மேல பாருங்க. வணக்கம் தலைவா. ஹே
Modiji கோயம்புத்தூர்லேயே டி நகர்லேயே ஒரு மிகப்பெரிய ரோடு ஷோ போனாருங்க. ஸோ மக்கள் கூட்டம் செமையாக அள்ளுச்சுன்னு வச்சிங்களேன். ஆனால் அந்த ரோடு ஷோவில் ஒரு 100 பேர் பார்த்தீங்கன்னா modi இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறாங்க. அவங்கள அந்த 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு modi போகிற தூரம் ஒரு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓ, இதைத்தான் மிகப்பெரிய மக்கள் வெள்ளம்னு பாஜக விளம்பரப்படுத்துதா அப்படின்னு சோசியல் மீடியாவில் போட்டு நம்ம ஆளுங்க வேலு வேலுன்னு வெளுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் வாங்கடா வாங்கடா, முன்னாடி போலாம், கூட்டம் இல்ல.
எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்கடா, முன்னாடி கூட்டம் இல்ல.
annamalai பின்னாடி இருந்தவங்களை முன்னாடி அனுப்பிட்டியா?
அனுப்பிட்டேன் ஜி, முன்னாடி முன்னாடி ஓடிட்டு தான் இருக்காங்க.
தமிழ்நாட்டுல மக்கள் தொகை கம்மி போல, கூட்டமே இல்ல.
அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பாஜக தொண்டர்கள்னு சுற்றி இருந்தவங்க பூரா Modiji மேலே ஒரு பூ மாலையாக பொழுந்தாங்க. பூவா அள்ளி வீச நினைச்சிங்களேன். அந்த வீடியோ பூரா எடுத்துட்டு வந்து நம்ம ஆளுங்க வேற லெவலில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
அதாவது பாருங்க, அந்த பூ வீசுறாங்கல்ல, ஆல்ரெடி பாருங்க பாஜக பிரச்சார வாகனம் எப்படி இருக்குது, அமரர் ஊர்தி மாதிரி தாங்க இருக்குது. இந்த அமரர் ஊர்தி கெட்டப்ல பூவெல்லாம் தூக்கி மேலே வீசுனா என்ன, ஏதோ சாவு ஊர்வலம் தான் வருது போல இருக்கு அப்படின்னு மக்கள் நினைச்சிட மாட்டாங்களா? அப்படி இது சாவு ஊர்வலம் தான் நினைச்சிட்டு மக்கள் இதை வேற லெவல் ட்ரோல் பண்ணி தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க.
சுத்தி நின்னு பூ போடுறாங்க, எதுக்குன்னு தெரியுமா?
பாஜகவோட சாவு ஊர்வலம்னு நினைச்சிட்டாங்க போல.
அதான் கட்சியை குழி தோண்டி புதைக்க நீ இருக்கியே.
இதுக்கு இடையே நம்ம annamalai வந்து பாருங்க, தேர்தல் வரப்போகுது, இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்குது, அதனால பாஜக வெற்றி அடைய வைக்கணும்னா இனிமே நம்ம ஆளுங்க யாரு ஃபோன் பண்ணாலும் ஹலோ வணக்கம்னா சொல்லக்கூடாதுங்க, தாமரை வணக்கம்னு சொல்லணும் அப்படின்னு பேசி வேற அளவு காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
நம்ம எல்லாம் அலைபேசியில பேசுவோங்க ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். ஆனா அடுத்த 7 நாட்கள் நான் எல்லா அன்பு சொந்தங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், நம்ம அலைபேசியில ஹலோ என்று பேச போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேச போகின்றோம்.
என்னையா அது தாமரை வணக்கம்னு சொல்லணுமா? அப்ப இனிமே நம்ம எவனாவது போன் எடுத்து தாமரை வணக்கம்னு சொன்னா அவனை போட்டு வெளுத்து வெளுத்தரணும் அப்படின்னு நம்மளால ஒரு பக்கம் குறியா இருக்க, இன்னொரு பக்கம் தாமரோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்க, தாமரை அப்படிங்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பூரா ஃபோன் பண்ணி தாமரை வணக்கம்னு சொன்னா என்ன, ஏன் முன்னாடி நீ வணக்கம் சொல்லுன்னு போட்டு வெளுக்க மாட்டாங்க. அப்படிதான் சங்கில வெளுத்து விடணும், அப்படிதான் அப்படின்னு நம்ம ஆளுங்க வேற காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தாமரை வணக்கம்.
இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை வெளி வந்திருக்குங்க, Modiயின் கேரண்டி. ஏற்கனவே பாருங்க காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை அவ்வளவு திட்டம் வெளியிட்டு இருந்தாங்க. எதிர்கட்சி அவ்வளோ சொல்லுதுன்னா 10 வருஷம் ஆளுங்கட்சிங்க சும்மா நினைச்சிங்களா? வேற லெவலில் இருக்கும் தேர்தல் அறிக்கைன்னு தேடி போய் பார்த்தா எப்படியும் பாருங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிருவாரு, சிலிண்டர் விலையை குறைச்சிருவாரு, ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா கருப்பணம் தொலைச்சி போட்டுருவாரு, ஏகப்பட்ட அறிவிப்பு இருக்கும்பா. வாங்க போய் பார்த்தா ஆனா ஒண்ணுமே இல்லைங்க.
modi என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா ஒண்ணுமே இல்ல.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
என்ன சொல்றாரு நினைக்கிறீங்க? புது சிவில் சட்டத்தை கொண்டு வருவேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன்னு. நம்ம எதெல்லாம் எதிர்க்கிறோமோ, எதெல்லாம் மக்களுக்கு தேவையில்லையோ அதெல்லாம் கொண்டு வந்து தேர்தல் அறிக்கைன்னு போட்டு வச்சிருக்காரு. இனி அது உப்பு சப்பிலா தேர்தல் அறிக்கையா இருக்கேன்னு சொல்லி பாஜக சங்கிகளே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
modi என்ன கேரண்டி கொடுப்பாருங்கன்னா கொடுக்க மாட்டார். ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் உப்பு சப்பு இல்லாத கேரண்டின்னு மக்களுக்கு தெரியும்.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அந்த அளவுக்கு தான் பாஜக கூட தேர்தல் அறிக்கை இருந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கு இடையில நம்ம நிம்மி மாமி இருக்கிறாங்கல்ல, நிம்மி மாமி அவங்க என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு ரோடு ஷோ வராங்க. ஏன் modi மட்டும் ரோடு ஷோ வரணுமா, நான் வரமாட்டேன்னா நானும் ரோடு ஷோ வருவேன்னு வராங்க. ஆல்ரெடி modi க்காவது ஒரு 100 பேரை ஓட வச்சாத கூட்டத்தை காட்டினாங்க. நம்ம நிம்மி மேடமுக்கு அது கூட காட்டல, வேறு சோடி கிடக்குதுன்னு வச்சுங்களேன். அதுக்கிடையில ஒரு பொதுக்கூட்டத்தில் போயிட்டு நம்ம நிமி மேடம் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? பாஜகவில் ஆட்சி செய்ய தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு. காசு கொடுத்து கூட்டி வந்த மக்களே என்னையா அது இந்த அளவுக்கு கழுத்த இருக்கிறாங்க, இன்னும் உட்காந்துருக்குன்னு நினச்சி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து நிமிஷம் நம்ம நிமி மாமி எங்க ஒரு 2 நிமிஷம் தாங்க, ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, எனக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, முடிச்சிடறேன் முடிச்சிடறேன்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க.
அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் 2 நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன். அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் 2 நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
எங்க நிம்மி மாமியே கெஞ்ச வச்சிருச்சிங்க தமிழ்நாடு. நினைச்சு பாருங்க, திருநெல்வேலி தூத்துக்குடியில அவ்வளோ வெள்ளம் வருது. வெள்ளத்துக்கு நிவாரண தொகை பணம் கேட்டா பிச்சையெல்லாம் போட முடியும்னு தென்னாவட்டா பேசுறவங்க. எப்போ தமிழ்நாட்டுக்கு வந்தால் நம்ம கேள்வி கேட்டால் தென்னாவட்டா பதில் சொல்றவங்க. கேட்டால் எலெக்ஷன் நிற்கணும்னு எனக்கு அவசியமே என்ன, எனக்கு ராஜ்யசபா சீட் இருக்குது, நின்று மாடி நிதியமைச்சராக எனக்கு என்ன கவலைன்னு கூலாக சொல்றவங்க. அப்படி கூலாக சொல்றவங்களே இப்போ நம்ம மக்கள் கெஞ்ச வச்சுட்டாங்க.
கேட்க வேணாமா? நீ ஏன் பின்ன பேசுறங்க? நீ ஏன் பின்ன பேசுற? நான் கேட்கணும்ன்றதுனால தானே பேசுறேன், காதுல விழணுன்றதுனால தானே பேசுறேன். வந்து இங்க பேசு.
அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் 2 நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன். அம்மா தாய்மார்களே, கொஞ்சம் 2 நிமிஷம் உட்காருங்க, முடிச்சிடுறேன்.
இதுக்கிடையில பாருங்க, நிமி மாமி மட்டும் வரலங்க, அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வந்தார் ரோடு ஷோ போறதுக்கெல்லாம். அப்ப நம்மளுக்கு பாருங்க, அமித்ஷாவே வருக அப்படின்னு மிகப்பெரிய அளவுல போஸ்டர் ஒட்டி பிரம்மாண்டமா கொண்டாடினாங்க. ஆனா என்ன, அந்த போஸ்டர்ல அமித்ஷா படம் தான் காணோம். அதுக்கு பதிலாக நம்ம இயக்குனர் சந்தான பாரதி படத்தை வச்சிருக்கிறாங்க. யார் சந்தான பாரதி நீங்க யோசிக்கலாம். இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மஞ்சுமல் பாய்ஸ் படம் வந்துச்சுல்ல, அதுல இந்த கண்மணி அன்போடு பாடல் பயங்கர ட்ரெண்டா மாறுச்சுல்ல, அந்த குணா படத்தை இயக்குனர் தாங்க சந்தான பாரதி. அவர் பார்க்க கொஞ்சம் அமித்ஷா சாயில இருக்காருன்னு அவர் படத்தை மட்டும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த அளவுக்கு தாங்க இருக்கு பாஜகவுடைய பொது அறிவுன்னு வச்சுங்க.
என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்டர் அடிச்சாங்க.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன சொல்ற, இப்படி ஒரு பார்ட்டியா? யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும்?
இதுக்கிடையில நம்ம பாஜகவுக்கும் நம்ம ஜெயக்குமாருக்கும் ஒரு மிகப்பெரிய கோல்டு வாரே போய்கிட்டு இருக்கு, மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல இன்னைக்கு வந்து பேட்டி கொடுக்குறாரு, எங்க ராயபுரம் தொகுதியில முடிசூடா மானா இருந்தாங்க, நானு ராஜாவா இருந்தேன், 25 வருஷமா யாராவது தோக்கடிக்க முடிஞ்சதா அப்படின்னு பேசுறாரு.
25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்தில் இருந்தேன் நான்.
தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நான்.
ஆஹா.
அப்படிப்பட்ட நானு போன தேர்தலை தோத்து போனேன்னா அதுக்கு பாஜக தாங்க காரணம். பாஜகவோட மட்டும் நான் கூட்டணி வைக்காம இருந்தேன்னு வச்சுங்களேன், இந்த தேர்தல் நான் தோத்தே இருக்க மாட்டேங்க அப்படின்னு வெளிப்படையா பேசுறாரு. இதை பார்த்த உடனே ஏன் வேணும்னு தானே கூட்டணி வச்ச, தோத்து போயிட்ட, இப்ப மாறி மாறி கலாச்சிக்கிறீங்களா அப்படின்னு நினைச்சு இந்த எலெக்ஷன்ல ஜெயக்குமாரியும் சரி பாஜகவும் சரி நம்ம ஆளுங்க போட்டு வேலு வேலுன்னு இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். bjp இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. bjp இல்லைன்னா நானும் ஜெயிச்சிருக்க வேண்டிய 40,000 ரோட்ல ஜெயிச்சிருப்பேன் நான்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு.